கொளத்தூர் வழக்கு உச்ச நீதிமன்றம் செல்லும் அளவிற்கு பெட்டிஷனர் உறுதி காட்டினார். அதே உறுதியை OPS அவங்க அரசியல் வளர்ச்சியில் காட்டினால் அந்த கதை எப்படி மாறியிருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
OPS வந்து கூட அதில் ஆர்வம் காமிச்சாருங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இன்னைக்கு வந்து அவர் வாக்கிங் போகிற இடத்துல முதலமைச்சர் மீட் பண்ண இடத்துல இருக்கிறாருல்ல, உடல்நிலை விசாரிக்கிறாருன்னு சொல்றாங்க.
EPS ஓரமாக இருந்தார், ஆனால் இப்போ முன் வரிசையில் வந்து விட்டார். OPS முன் வரிசையில் இருந்தவர் இப்போ ஓரமாக சென்றார். யாரு உண்மையான AIADMK தலைவர் நீங்க நினைக்கிறீங்க?
எடப்பாடி கே பழனிசாமி தான். ஆனால் ஐயா OPS ஐயா துவக்க காலகட்டத்தில இருந்தே அவருடைய ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது ஆன்டி பார்ட்டியாக இருந்திருக்குது.
உண்மை வெளியே வந்தால் ஸ்டாலின் அவர்களை மீண்டும் மக்கள் எவ்வாறு நம்புவார்கள்?
இல்லை, அது SIR தப்பா இருக்குது, ஒன்றிய பாஜக தப்பா இருக்குது, ஓட்டு திருட்டு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய திமுக ஒரு தவறு பண்ணிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சா மக்கள் என்ன நினைப்பாங்க?
14 ஆண்டுகள் ஆகியும் இந்த வழக்கு இப்போதும் நீண்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஸ்டாலின் அவர்களின் அமைதி குலையவில்லை. இது என்ன நம்பிக்கையா இல்ல ஒருங்கிணைப்பா?
நடுத்தெருவில் நிக்க வச்சிட்டாங்க அவரை.
ஏன்னா 14 ஆண்டுகளாக அந்த சாட்சிகளை இன்னும் பாதுகாப்புடன் வைத்திருப்பது பெரிய கேள்விக்குறி.
அதான்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
கொளத்தூர் வழக்கு உச்ச நீதிமன்றம் செல்லும் அளவிற்கு பெட்டிஷனர் உறுதி காட்டினார். அதே உறுதியை OPS அவங்க அரசியல் வளர்ச்சியில் காட்டினால் அந்த கதை எப்படி மாறியிருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அதான் இப்போ வந்து இந்த விவகாரத்தில் கொளத்தூர் வழக்கை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். கொளத்தூரில் வந்து இன்றைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2011ஆம் ஆண்டு வெற்றி பெற்றாங்க. 2011ஆம் ஆண்டு கொளத்தூர் தொகுதியில் அவர் வந்து ADMK candidate Saidai S Duraisamy அவர்களை வந்து 2739 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கிறார். ஆக்சுவலி இதில் அதிலிருந்து ஆரம்பிக்குது. சைதை துரைசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதன் பிறகே பல முறை சேலஞ்ச் பண்ணுறாங்க, இந்த வெற்றியை சேலஞ்ச் பண்ணுறாங்க, இல்லை இதில் தவறாக நடந்திருக்குது அப்படிங்கிற தொடர்ச்சியாக சேலஞ்ச் பண்ணுறாங்க. பட் தொடர்ச்சியாக அந்த வழக்கு நடந்துக்கிட்டே இருக்கும்போது 2011ஆம் ஆண்டு, 16ஆம் ஆண்டு, 19ஆம் ஆண்டு, 17ஆம் ஆண்டு எல்லா நேரங்களையும் வழக்கு வந்து தொடர்ச்சியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இறுதியில் இது மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு சாதகமாக தான் முடிஞ்சது. அதன் பிறகு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரீகால் பண்ணி ரிவோக் பண்ணி இதை வந்து ஒரு வழக்கு விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த வழக்கு விசாரணையை திருப்பி நீங்கள் எதிர்கொண்டு போக வேண்டியது தானே. இப்போ கூட அண்மையில் எடப்பாடி கே பழனிசாமி குறித்து பேசியிருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். சப்ஜெக்ட் டு கரெக்ஷனாக இருக்கலாம். பட் அதை குறித்து பேசி அதன் பிறகு அதை வந்து நீங்கள் ஆமாங்க நாங்கள் ஜெயிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு கடந்து போக வேண்டிய ஒரு விவகாரம் தான். ஆனால் இதை வந்து ரொம்ப விடாப்பிடியாக பிடிச்சிக்கிட்டு இது வந்து எங்களுக்கு எதிராக பண்ணுறாங்க அப்படிலாம் பேசக்கூடிய அளவுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எதிர்கொண்டுட்டீங்கன்னா உங்கள் வெற்றி உறுதியாகத்தான் இருக்குது, அதில் எதுவும் ஃபோர்ஸ் நடக்கலை அப்படின்னா நீங்கள் இதை பெருசாக கண்டுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதில் வந்து உங்களை என்ன கிடுக்கு பிடிச்சி உங்கள் வெற்றியை இன்னைக்கு துவம்சம் பண்ணி உங்களை நீங்கள் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறீங்க. அதை குறித்து வந்தால் ஏன் இவ்வளோ பதற்றப்படணும்? எந்த ஊடகங்களும் அதை குறித்து பேசாமல் கூட இருக்கிறாங்க. இது ஒரு செய்தியாவது போடணும் இல்லையா? அப்போ அதை கூட பண்ணலை. அப்படி வந்து பண்ணியிருக்கலாம். நீங்கள் கூட ஒரு கேள்வி கேட்டீங்க, OPS வந்து கூட அதில் ஆர்வம் காமிச்சாருங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அன்னைக்கு ஆர்வம் காமிச்சாரு, இன்னைக்கு வந்து அவர் வாக்கிங் போகிற இடத்துல முதலமைச்சர் மீட் பண்ணுற இடத்துல இருக்கிறாருல்ல, வாக்கிங் போகிற இடத்துல முதலமைச்சரை மீட் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க, உடல்நிலை விசாரிக்கிறாருன்னு சொல்கிறாங்க, விட்டா அவர் திமுகவில் இப்போ சேர்ந்துருவாருப்பான்னு சொல்கிறாங்க. அதை குறித்து அவருக்கு எந்த விதமான ஒரு கவலையும் கூட கிடையாது. ஏன்னா OPS அவர்கள் ஒரு தடவை சொன்னாங்க, அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லைன்னாரு. அதை முதல்ல ஒரு அதிமுக காரர் சொல்லவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு அரசியலில் ஒரு நிரந்தர எதிரி இருக்கிறாங்கன்னா அது திமுக தான். அதிமுக காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து திராவிடம், தமிழ் தேசியம், கம்யூனிசம், பெரியாரியம், அம்பேத்கரியம் இதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல திமுக எனும் தீய சக்தியை வீழ்த்தணுங்க, இதாங்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம்னு சொல்லி தான் அவங்க பேசுவாங்களே. அப்போ அப்படி இருக்கிற நீங்கள் நிரந்தர நண்பனும் எதிரியும் எப்படி சொல்கிறீங்க அரசியலில்? அப்போ நீங்கள் ஏதோ ஒரு காம்ப்ரமைஸுக்கு போயிருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. அவர் ஏன் பண்ணலன்னா அவர் காம்ப்ரமைஸ் ஆகிட்டார், கன்வின்ஸ் ஆகிட்டார் அவர், அதனால் அவர் கேட்கல. இன்னைக்கு பிஜேபியோட பேச்சை கேட்டுட்டு பிஜேபியினுடைய பேச்சை கேட்டதால நடப்பது என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் ஐயா OPS. நடுத்தெருவில் நிற்க வச்சிட்டாங்க அவரை. அடுத்து செங்கோட்டையில் நிற்க வச்சாங்க, அவர் நடுத்தெருவில் நின்றுக்கிட்டு இருந்தார். ஏதாவது பிரச்சனையாயிருமேன்னு சொல்லிட்டு தாவேக்கால போய் ஜாயின் பண்ணிட்டாரு. இப்போ அதுவே அவங்க சொல்றதான் போனார் இல்லைங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ OPS கூட அதானே பண்ண முடியும், வேற என்ன பண்ணுவார் OPS? அதனால அவர்கிட்ட நீங்கள் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. பட் இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தால் அல்லது வர்றதை பற்றி உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. வரட்டும், திருப்பி விசாரிக்கட்டும், போகட்டும். அதில் ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? அப்போ ஏதோ தப்பு நடந்திருக்குதா? மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லைன்னு போக வேண்டியதானே சார். அது ஏன் இவ்வளவு கூராய்வு பண்ணி ஆஹா இதெல்லாம் நான் பண்ணக்கூடாதுன்னு பேசுறது எதுக்காகன்னு எனக்கு தெரியல. எதிர்கட்சியும் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க, ஒரு வழக்கை போடுறாங்களா, எதிர்கொண்டுட்டு போங்க. சிபிஐக்கு ஏதாவது ஒன்று போட்டால் சிபிஐ வேணான்னு சொல்றது, எஸ்ஐடி போட்டால் எஸ்ஐடி வேணான்னு சொல்றது, வழக்கு விசாரிக்கணும் விசாரிக்க வேணான்னு சொல்றது, எத்தனை? அப்போ ஏதோ ஒரு பதற்றம் தெரிகிறது திமுகவினரிடம். அது தேவையற்ற பதற்றம். ஆனால் அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல.
14 ஆண்டுகள் ஆகியும் இந்த வழக்கு இப்போதும் நீண்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஸ்டாலின் அவர்களின் அமைதி குலையவில்லை. இது என்ன நம்பிக்கையா இல்ல ஒருங்கிணைப்பா?
இல்லை, என்னையை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் வந்து நம்பிக்கையோட இருந்தாலும் இல்லாட்டியும் இன்னைக்கு அதிலிருந்து என்ன மாதிரியான தீர்ப்புகள் வந்தாலும் தனக்கு தான் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவர் இருப்பதை போல தெரியல. ஏன்னா அப்படி தெரிஞ்சிருந்ததா இதை இவ்வளோ தூரம் நீங்கள் கண்டுக்காம, இவ்வளோ தூரம் நீங்கள் கண்டுக்க வேண்டிய அவசியமே கிடையாது இல்லை. மற்ற யாரும் பேசாமல் பார்த்துக்கிறது, யாருக்கும் அதை பற்றி வாய் திறக்காமல் பார்த்துக்கிறது, யாரும் அதை பற்றி வெளியில் டிஸ்கஷன் பண்ணாமல் பார்த்துக்கிறது ஏன் பண்ணுறீங்க?
அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, ஒருவேளை இதில் ஏதாவது ஒரு தவறாகவோ எதிராகவோ இருந்துச்சுன்னா நம்மளுடைய அரசியல் வாழ்க்கைக்கு அவமானகரமான ஒரு விவகாரமாக மாறிடும் அப்படிங்கிற ஒரு பார்வை உங்கள்கிட்ட இருக்குது. அப்போ அதனால தான் நீங்கள் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுறீங்க, அதை கண்டுக்காமல் இருக்கிறீங்க. எதிர்கட்சிகள் பேசுகிறாங்க, ஆனால் அதை ஊடகங்கள் பேச மறுக்குதே, டேக் ஓவர் பண்ணலையே, அதை கண்டுக்காமல கடந்து போகிறாங்க. இப்போ நம்ம போட்ட சமூக ஊடகங்கள் பேசுகிறோம், மற்ற எல்லா ஊடகங்களும் பேசுகிறாங்களா? அதை பேசலை இல்லையா? அது ஒரு நம்பிக்கையாக நான் பார்க்கல, உள்ள உறுதியாக நான் பார்க்கல, நம்பிக்கை குறைவாக தான் நான் பார்க்குறேன்.
கொளத்தூர் தேர்தலில் குளறுபடி இது தெரிஞ்சே நடந்ததா இல்ல தெரியாம நடந்த ஒரு ஏற்பாடா?
இல்லை, அது அந்த வழக்கினுடைய விசாரணை தன்மையை நம்ம உள்ள கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்குது. நான் வழக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, திருப்பி அதை இது ரீகால் பண்ணி போயிட்டு இருக்குங்கிறதுனால வழக்கு உள்ள நம்மளால் இப்போதைக்கு டிஸ்கஷன் பண்ண முடியாது. பட் ஓவராலாக நம்ம ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்குற போது இந்த வழக்கு தனக்கு சாதகமாக தான் இருக்கும், நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம நேர்மையாக ஜெயிச்சிருக்கிறோம், நம்ம நாணயமாக ஜெயிச்சிருக்கிறோம், நம்ம பக்கம் நீதி இருக்குது, நேர்மை இருக்குது, தர்மம் வெல்லும் அப்படின்னா கடந்து தான் நீங்கள் போகணும். இவ்வளவு தூரம் நீ ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி ஒரு இடத்த போட்டு யாரும் இதை பற்றி பேசாத மாதிரியான விஷயங்களை உருவாக்கி அப்படி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போ அதை பண்ணுறதுனால தான் நமக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. நீங்கள் சொல்கிற மாதிரி அப்போது நடந்திருக்குமோ, நடந்திருக்கா சந்தேகம் ஏன் எழுகிறது? நீங்கள் பதற்றப்படுவதன் மூலமாக நமக்கு எழுகிறது. அப்போ சிக்கல் என்னன்னா உங்களுடைய ரெஸ்பான்ஸ் தான் சிக்கலாக இருக்குது. அப்போ நம்ம அதை ரீகால் பண்ணியிருக்காங்க, பொறுத்து வந்து பார்க்கலாம்.
EPS ஓரமாக இருந்தார், ஆனால் இப்போ முன் வரிசையில் வந்து விட்டார். OPS முன் வரிசையில் இருந்தவர் இப்போ ஓரமாக சென்றார். இந்த இருவரிலும் யாரு ஒரு உண்மையான AIADMK தலைவர்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து நீங்கள் உறுதி கொடுக்கலனாலும், நீங்கள் வந்து பேசலைனாலோ, இல்லை நான் பேசலைனாலுமே இன்னைக்கு ஏஐடிஎம்கேவுக்கு யார் ஜெனரல் செக்ரட்டரி? எடப்பாடி கே பழனிசாமி தான். இப்போது ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் நீங்கள் கம்பேர் பண்ணி கேட்குறீங்க அப்படின்னா, OPS அவர்கள் உண்மையிலேயே நினச்சிருந்தாருன்னா, அவர் ஒருங்கிறவங்க நினச்சிருந்தாருன்னா மிக அருமையாக இவரோட பயணித்து கட்சியை கொண்டு போய் சேர்த்திருக்க முடியும். ஆனால் ஐயா OPS ஐயா துவக்க காலகட்டத்திலிருந்தே அவருடைய ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது ஆன்டி பார்ட்டியாக இருந்திருக்குது, அப்புறம் பார்ட்டிக்குள்ள கலகமத்தை கிரியேட் பண்ணுறதா இருந்திருக்குது, இப்படின்னு பல சிக்கல்கள் இருந்திருக்குது. எல்லாவற்றையும் தாண்டி ஒரு தலைமைக்கு ஒருவர் வந்து இருக்கிறாரு, ஒருத்தர் வந்துட்டாரு அப்படின்னாலே அந்த தலைமையை ஏற்று நடக்கக்கூடிய பணி அல்லது கடமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. நீங்கள் நாளைக்கு இப்போ உலகத்தில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, நீங்கள் வேற ஒரு கட்சிக்கு போறீங்கன்னா அந்த கட்சி தலைமை ஏற்றுறதுனா நீங்கள் வேலையை பார்க்கணும், இல்லைன்னா வெளியே தான் நீங்கள் போகணும். நீங்கள் எப்படி அது உள்ளே இருக்க முடியும்? நீங்கள் எப்படி வந்து ஒரு தலைமையை கொஸ்டின் பண்ணி நீங்கள் கட்சிக்குள்ளே இருக்க முடியும்? அப்படி இருக்க முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் முதலாளித்துவ கட்சிகள் தான். அது எல்லாமே கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ் கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் தான் நீங்கள் கொஸ்டின் பண்ண முடியும் அவங்கள்ட்ட. அதுக்குள்ள பொலிட் பியூரோ இருக்குது, அதுக்குள்ள ரிசர்வேஷன் இருக்குது, நீங்கள் அதை பற்றி பண்ண முடியும். திராவிட கட்சிகளையும் மற்ற கட்சிகளும் அதை பண்ண முடியாது. அப்போ அங்கே என்ன வாய்ப்பு இருக்கோ அதானே நீங்கள் செய்யணும். அதே ஐயா அவர்கள் செய்யலை.
இன்னொன்று, செங்கோட்டையன் கூட வெளியில போனார்ல, என்ன சொன்னாரு? தாவேக்காக்க போயிட்டு நான் கையெழுத்து போட்டேன், நான் முன்மொழிந்தேன்னாரு. ஏன் நீங்க ஆயிருக்க வேண்டியது தானே சிஎம் ஆக? உங்க பேர் நீங்க ஆயிருக்க வேண்டியது தானே? அப்போ வலியதுதான் உயிர் பிழைக்கும். பல்லு இருக்கிறவன் பகோடா சாப்பிட்றான், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவரால் வாய்ப்பு இருந்திருக்குது, அவரால் பண்ண முடிஞ்சிருக்குது. அவர் பண்ண முறைகள் சரியா தவறாங்கிறதுக்குள்ள நான் போக விரும்பலை. அது ரெண்டாவது subject, that's not my priority. End of the day யார் லீடராக வந்திருக்கிறாங்க, யார் கையில் கட்சி இருக்குது? நேற்று நீங்கள் பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தை பார்த்துருப்பீங்க, எல்லாரும் சரிசமமாக உட்கார்ந்தது. யாரை முன்மொழிஞ்சாங்க? எடப்பாடி கே பழனிசாமி. அப்போ முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். OPS அவர்கள் முன்வரிசையில் இருந்தவர் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறாருன்னு கேட்டால் அவராகவே ஓரம் தன்னை தள்ளி கொண்டார். யாரும் ஓரம் கட்டலை, அவராகவே போய்கிட்டார். நம்ம அப்படிதான் பார்க்கணும். எண்ட் ஆஃப் the டேமா சுவர் இருந்தால் சித்திரம் வரைய முடியும், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். ஒரு கட்சி இருந்தால் தான் நீங்கள் ஆட்சியே பிடிக்க முடியும். கட்சியை எப்படி ஆட்சியை பிடிப்பீங்க? அப்போ முதல்ல கட்சிக்கு ஒரு தலைவன் தேவை. அந்த தலைவனாக அவர்கள் இன்றைக்கு எடப்பாடி கே பழனிசாமியை பார்க்கிறாங்க. அவர் அதை நான் வழி நடத்தி கொண்டு போகிறது நான் தயாராக இருக்கிறேன்னு சொல்கிறாரு. செயற்குழு பொதுக்குழு கூட அதை உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன OPS பற்றி பேசிய பொண்ணும் பலன் இல்லையே.
உச்ச நீதிமன்றத்தில் 2 மணி நேரம் இந்த விவாதத்தை பற்றி நிறைய டிஸ்கஷன் போயிருக்கு. ஆனா இதை பற்றி ஏன் வெளியே யாரும் பேசவில்லை? எந்த ஊடகமும் பேசவில்லை. இதற்கு பின்பு இருக்கும் மௌனத்திற்கு காரணம் என்ன?
அதான் நம்ம இப்போ முன்னாடியே உங்கள்ட்ட சொன்ன மாதிரி தான், சுப்ரீம் கோர்ட்லேயோ ஹை கோர்ட்லேயோ இந்த அரசுக்கு ஆதரவாகவோ எதிராகவோ என்னென்ன விவகாரங்கள் வருதுங்கிறத பார்க்குறாங்க. அதை பார்த்து பகுத்து இதை பற்றி மட்டும் நம்ம பேசலாம், இதை பற்றி பேச வேண்டாம், இதை எடுத்துக்கிறலாம், இதை எடுத்துக்க வேண்டாம்னு முடிவெடுக்கிற இடத்துல ஆளுங்கட்சி தான் இருக்குது. ஊடகங்கள் என்ன பேசணும் முடிவெடுக்கிறதுல ஆளுங்கட்சி தான் இருக்குது. ஊடகங்கள் இன்னைக்கு இல்லை அப்படின்னா, சோசியல் மீடியா உலகம் இல்லை அப்படின்னா, நமக்கு வந்து போராடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை வெளியில் வந்திருக்குமா? அவங்க இன்னை வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஏன் வெளியில வருது? நம்ம போன்ற ஊடகங்களை போய் எடுக்கிறோம், பேசுகிறோம். பொது ஊடகங்களை எடுக்க மறுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு அழுத்தம் இருக்கிறது ஆளுந்தரப்புல இருந்து. அதே மாதிரி தான் இந்த விவகாரமும் 2 மணி நேரம் விசாரணை பண்ணியிருக்கிறாங்கன்றீங்க, ஏன் வெளியில பேச்சுக்கே வரல? என்ன காரணம்? ஒரே காரணம் தான், போட்டால் நமக்கு இங்கே வந்து பிரச்சனை வரும், அதனால போடலை.
உண்மை வெளியே வந்தால் ஸ்டாலின் அவர்களை மீண்டும் மக்கள் எவ்வாறு நம்புவார்கள்?
இல்லை, அது ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் ஆக்சுவலி. ஸோ வந்து நம்ம இதை எப்படி வரும்ன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் is unpredictable.
உண்மை வெளியே வருமா?
இல்லை, என்ன உண்மைன்னு நமக்கு தெரியாது. இல்லை, இப்போ நான் ஒரு உண்மையை, நான் ஒரு விஷயத்தை வச்சுட்டு இதான் உண்மை நான் சொல்ல முடியாது. பட் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. But Supreme Court is unpredictable நான் சொல்கிறேன், என்ன வேணா நடக்கலாம்.
ஏன்னா 14 ஆண்டுகளாக அந்த சாட்சிகளை இன்னும் பாதுகாப்புடன் வைத்திருப்பது பெரிய கேள்விக்குறி.
பட் அதான் இப்போ என்னன்னா, அப்போது இது வந்துச்சுன்னா என்ன இம்பாக்ட் ஏற்படுத்தும் நீங்கள் கேட்கலாம். இது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாக வந்தால் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும். எடப்பாடி பழனிசாமி தரப்பு அதிமுக தரப்புக்கு ஆதரவாக வந்தால் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும்.
உண்மை வெளியே வந்தோடனே மக்கள் மீண்டும் ஸ்டாலின் அவர்களை நம்புவார்கள்.
அதான் சொல்றேன், ஒருவேளை அது அவருக்கு எதிராக வந்துச்சுன்னா மக்கள் கட்டாயமாக அவருக்கு எதிராக தான் நினைப்பாங்க. அவங்களோட எண்ணமெல்லாம் அவருக்கு எதிராக தான் இருக்கும். ஒருவேளை அவருக்கு ஆதரவாக வந்துச்சுன்னா மக்கள் கடந்து போயிடுவாங்க.
அது ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தாது ஆதரவாக வந்துச்சுன்னா. பட் எதிராக வந்தால் பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும். ஆதரவாக வந்துச்சுன்னா மக்கள் கடந்து போயிடுவாங்க. எதிராக வந்தால் கட்டாயமாக that will make an impact on people. அது இம்பாக்ட் ஏற்படுத்தும். என்ன இப்படி நடந்திருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அது எஸ்ஐஆரை பற்றி தப்பாக இருக்குது, எஸ்ஐஆர் தப்பாக இருக்குது, ஒன்றிய பாஜக தப்பாக இருக்குது, ஓட்டு திருட்டு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய திமுக ஒரு தவறு பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சா மக்கள் என்ன நினைப்பாங்க? கண்டிப்பாக அது அவங்களுக்கு எதிராக தானே போய் முடியும் மக்கள் மத்தியில்.
எங்களுடன் பொறுமையாக எங்கள் கேள்விக்கு பதில் சொன்னமைக்கு நன்றி சார்.
நன்றிங்க.